ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் TB காச நோய் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த TB அப்படின்றது என்னென்னா tuberculosis. இது வந்து காச நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் தான். இது பாக்டீரியானால் வர ஒரு நோய் தொற்று தான் இது. முக்கியமாக எதை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னா லங்ஸ், அதாவது நுரையீரலை தான் வந்து இது அஃபெக்ட் பண்ணும். இது வந்துடுச்சு அப்படின்னா வந்து இது எது மூலியமாக பரவும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர்பார்ன் டிசீஸ் இது. அதாவது காற்று மூலியமாக தான் இது பரவும். தும்புறது சில பேர், அதுக்கப்புறம் வந்து இரும்புறாங்க அப்படின்னும் போது அந்த டைமில் வந்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்ததுன்னா டக்குன்னு வந்து அஃபெக்ட் ஆகிடும். அதுவும் குழந்தைங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ குழந்தைங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி அந்த TB பேஷண்ட்ஸ் இருக்கிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களுக்குலாம் சேஃப்டியாக இது பண்ணணும். அதாவது அதுக்கு தான் வந்து தும்பல் இரும்பல் இருக்கும்போது வந்து நம்ம மூக்கு மூடிட்டு தும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது அதுக்கு தான் சொல்கிறது. இப்போ சாதாரணமாக இருக்கும்போது, இப்போ சாதாரணமாக ஒருத்தவங்களுக்கு கோல்டு இருக்குது அப்படின்னும் போது அப்போ TB பேஷண்ட் பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஈஸியாக அதை அஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளோட இம்யூன் சிஸ்டத்தை பொறுத்து தான் வந்து அதை எஃபெக்ட் ஆகிடும். இதுக்கு என்னென்னலாம் symptoms வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்னென்னா வெயிட் லாஸ் ஆகும். அப்படியே வந்து உடம்பு குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் ஃபீவர் வந்துகிட்டே இருக்கும். அதுவும் ஈவினிங் டைம் வந்து ஃபீவர் வர்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி நைட்டில் வந்து வேர்வை வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு வந்து நெஞ்சு அடைச்சி நெஞ்சு வலி மாதிரி இருக்கும். அதாவது நம்ம நார்மல் ஹார்ட் பெயின் அப்படின்றது வந்து வேறு, அதாவது ஹார்ட் அட்டாக் அதுக்கு வர பெயின் வந்து வேறு, இதுக்கு வர பெயின் வந்து வேறு. ஹார்ட் பெயின் அப்படின்னா, அதாவது ஹார்ட் அட்டாக்ல வர பெயின் அப்படின்னா வந்து என்னென்னா அது வந்து உங்களுக்கு லெஃப்ட் சைடு தான் மெயினாக வலிக்கும். இது வந்து செஸ்ட் ஃபுல்லாகவே எங்கே வலிக்குதுன்னே சொல்ல முடியாது, மார்பகம் ஃபுல்லாகவே வலி இருக்கும் இந்த TBயில். அதில் வந்து மோஸ்ட்டாக லெஃப்ட் சைடு, லெஃப்ட் ஹேண்ட் அந்த மாதிரி வலிக்கும். அதுக்கு நேராக அப்படியே வந்து முதுகுலேயும் வலிக்கும் இது ஹார்ட் அட்டாக்ல. இது வந்து என்னன்னா நம்மளுக்கு செஸ்ட்டு பூராவே எங்கே வலிக்குதுன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி வலி இருக்கும். இன்னொன்று டயர்ட்னஸ், மயக்கம் அந்த மாதிரி வரும். ஏன்னா ஸ்வெட்டிங்ஸ் அதிகமாக இருக்குது, ஃபீவர் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த டயர்ட்னஸ் வந்து வர செய்யும்.
இதுக்கு என்னென்னலாம் ஃபுட்டு நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வாட்டர், இந்த பிளென்டி ஆஃப் வாட்டர், நிறைய தண்ணி வந்து நம்ம குடிக்கணும். அப்புறம் முட்டை, பீன்ஸ், நட்ஸ்னால் என்னென்னா பாதாம் ஊற வச்சு சாப்பிட்லாம், முந்திரி பயிர் சாப்பிட்லாம், அவகோடா, அப்புறம் ஆலிவ் ஆயில், கேரட், அப்புறம் காய்கறிகள்லாம் நிறைய சேர்த்துக்கலாம், கீரை வகைகள் சேர்த்துக்கலாம், தானிய வகைகள், தானியம்னா இந்த கேழ்வரகு, கம்பு, அந்த மாதிரி வந்து இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எந்தெந்த ஃபுட்ஸ் வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த வெத்தலை பாக்கு போடுறது, பீடி, சிகரெட், குடி, ஆல்கஹால், காஃபி குடிக்கிறது, சீஸ் அதிகமாக சேர்த்துக்கிறது, சுகர் அதாவது இனிப்பு பொருட்கள் வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது, ரெட் மீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல அது வந்து அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது, டீப் ஃப்ரைடு ஃபுட்டு அதாவது நல்லா வந்து வறுப்பாங்க எண்ணெயில், நல்லா வறுத்த ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடாது. மைல்டானா ஓகே, ரொம்ப எண்ணெயில் இது பண்ண ஃபுட்டு வந்து சாப்பிடக்கூடாது இந்த TB பேஷண்ட்ஸ். ஏன்னா ஆயில் வந்து இவங்க வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்புறம் நம்ம மெடிசன்ஸ் அப்படின்னு Siddha medicines அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரிகடுகு சூரணத்தில் நம்ம வந்து திரிகடுகு சூரணம் தான் மெயினாக சொல்லுவாங்க. அது கூட முத்துச்சிப்பி பற்பம், கௌரி சிந்தாமணி இது எல்லாத்தையும் கலந்து தருவாங்க. அது வந்து அவங்களுடைய பாடி கண்டிஷன், எல்லா TB பேஷண்ட்க்கும் இதுதான் கொடுப்பாங்க அப்படின்னு கிடையாது. அவங்களுடைய பாடி கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கும் வேறுபடும். நான் முக்கியமான மெடிசன்ஸ் மட்டும் சொல்கிறேன். ஆனால் அவங்க பாடி கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுத்துக்க முடியும். அந்த திரிகடுகு கூட கௌரி சிந்தாமணி, முத்துச்சிப்பி பற்பம் அந்த மாதிரி சேர்த்து தருவாங்க. திப்பிலி ரசாயனம் தருவாங்க, சுவாச குடோரி மாத்திரை, ரசகந்தி மெழுகு, இதெல்லாம் தான் வந்து நம்ம டிபிக்கு முக்கியமாக வந்து சித்த மருத்துவத்தில் கொடுக்குற மெடிசன்ஸ். இது இல்லாமையும் வந்து சில மெடிசன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் அவங்கவுங்க உடம்பு பொருளை, உங்களுடைய உடம்பு கண்டிஷனை பொறுத்து தான் வந்து நம்ம மாற்றி கொடுக்க முடியும். அவங்க வந்து எப்படி வெயிட் லாஸ் வந்து ரொம்ப ஹெவியாக வெயிட் லாஸ் இருக்கா, பசி சுத்தமாக எடுக்காமல் இருக்கா, ரொம்ப டயர்டாக இருக்காங்களா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மெடிசன்ஸ்லாம் வந்து இதில் ஆட் பண்ணுவாங்க. அதே மாதிரி TB பொறுத்த வரைக்கும் கரெக்டான ட்ரீட்மெண்ட், கரெக்டான ஃபுட் ஐட்டம்ஸ், கரெக்டாக எந்தெந்த ஃபுட் அவாய்ட் பண்ணணும், எந்தெந்த ஃபுட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக ஆனால் ஒரு 6 months வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் எல்லாத்தையும். அப்படி ஃபாலோ பண்ணால் தான் அதை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியும். சும்மா ஒரு 10 days 15 days இல்லை ஒரு 1 month follow பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிட்டோம்னா அது திருப்பியும் திருப்பியும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை 6 months correct ப்ரொசீஜரோடு ஃபாலோ பண்ணால் க்யூர் பண்ணலாம் நம்ம.
நம்ம வந்து இங்கிலீஷ் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் தருவாங்க. அதுவும் வந்து அந்த 6 மந்த் கோர்ஸ் தான் சார் தருவாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக நம்ம எந்த மெடிசனை எடுத்தாலுமே கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணால் தான் அதை க்யூர் பண்ண முடியும். இல்லாட்டினா அது அப்படியே ஃபுல்லாக லங்ஸ் அப்புறம் இதுவாகிட்டு அப்புறம் ஹார்ட் ப்ராப்ளம் வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனை போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்னும் போது வந்து கரெக்டான ஃபுட் ஐட்டம்ஸ் கரெக்டாக வந்து எந்தெந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணணும், எந்தெந்த ஃபுட்டை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸும் எடுத்துகிட்டு இருந்தோம்னா அது வந்து ஈஸியாகவே நம்ம க்யூர் பண்ணிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.